Pallipalayam பாலம் பகுதியில் நேற்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து காணொலி காட்சி மூலம் ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் பாலங்கள் சில பகுதியில் சேதம் அடைந்திருக்க செய்திகள் வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இது பார்த்தீங்கன்னா ப சில பகுதிகள் இல்லைங்க சார், பல பகுதியில் வந்து சேதம் அடைஞ்சிருக்குங்க. நேற்று அந்த அம்மா வந்து மத்தியானம் வந்து ஆய்வு பண்ணிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லலாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த என்னன்னா எல்லா பாலெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது முன்னுக்கு முரணான பல கருத்துக்களை வந்து அந்த அம்மா சொல்லியிருக்குங்க. ஒன்று, நூற்றி பதினாலு டன் கொண்ட எடை கொண்ட ஒரு வாகனம் வந்து வா நூற்றி பதினாலு டன் எடை கொண்ட வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சோதனை ஓட்டம் பண்ணி பார்த்தோனுங்குது. ஆனால் வந்து ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது டன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த அம்மாவோட ரிப்போர்ட்லேயே அது மாதிரி இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தோட மதிப்பு நானூற்றி இருபத்தி நாலு புள்ளி முப்பத்தி நாலு கோடின்னு சொல்லிட்டு அந்த அம்மா குறிப்பு நேற்று கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வந்து நான் சொந்தமாக வந்து ஒரு ஆர்டிஐ போட்டு வாங்கி வச்சிருக்கேன். அந்த ஆர்டிஐயில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி அறுபது கோடின்னு சொல்லிட்டு இந்த பாலத்தோட மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்பிபி தான் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் அந்த இரநூத்தி இருபத்தி நாலு கோடி எங்கே போச்சு? இது பெரிய மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குங்கிறது எங்களோட சந்தேகம். ஓகேங்களா? இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தில் ஏகப்பட்ட டேமேஜ்கள், இந்த ஆர்பிபியோட கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளறுபடிகள் இருக்கு. இது உடனடியாக வந்து அவங்க என்னன்னு பார்த்து மேலிடத்துக்கு தெரிவிச்சுங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இன்னொன்று, நான் எங்கள் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் பல கோரிக்கைகளை வச்சிருக்கோம் முன்னாடியே. இனிமேலும் பல கோரிக்கைகளை வந்து மத்திய அரசுக்கு நாங்கள் அனுப்பிச்சு இந்த பாலத்தை வந்து முறையான தரக்கட்டுப்பாடோட செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத ஆய்வு செய்ய வேணும். செஞ்சதுக்கப்புறம்.